Feelings, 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 feelings.
In the mix.
तेरे होठों से धुआंधार निकलती है जो बोली, जैसे जैसे बंदूक की गोली। मेरे तेवर में है तहजीब की रंगीन रंगोली, जैसे जैसे हो ईद में होली। मेरे होठों से धुआंधार निकलती है जो बोली, जैसे जैसे बंदूक की गोली। मेरे तेवर में है तहजीब की रंगीन रंगोली, जैसे जैसे हो ईद में होली। मेरी जीवन की दशा, थोड़ा रस्तों का नशा, थोड़ी मंजिल की प्यास है। बाकी सब बाकी सब बाकी सब फर्स्ट क्लास है, बाकी सब फर्स्ट क्लास है, बाकी सब फर्स्ट क्लास है, कसम से बाकी सब फर्स्ट क्लास है। हमारी एंट्री
Mejia in the mix.
हमारी एंट्री दिल में बजी घंटियां रे किसी कमेंट्रियां रे प्यार की गारंटियां रे और दाड़ दाड़ी करना अब नहीं तो करना, टूटने लगा है अरे चाहतों का झरना, कि ना मरम्मत हो ना कोई वारंटियां रे तूने मारी एंट्रियां रे दिल में बजी घंटियां रे।
Mejia in the mix.
මහද නැමැති වන බඹරා ලං වී කලතෝවේ ආදරේ කියයි මෙසේ. මහද නැමැති වන බඹරා ලං වී කලතෝවේ ආදරේ කියයි මෙසේ.
Here in the mix.
මලින් මලකයි කිරිලා මුණන්නේ නෑ වෙලා ඉගිලෙන්නේ ඔයා ළඟටනේ. කටුවත් දෙක හැංගිලා අයින් වෙන්නේ ඇයි ඔයා රොස මලට පවනි ආදරේ. රසමියුරු මේ සන්දෑවේ ආදරේ කියයි මෙසේ.
Here in the mix.
මහද නැමැති වන බඹරා ලං වී කනට ඔබේ ආදරේ කියයි මෙසේ. සිඟිති ඔබට වෙහෙසවේ මුණ නැගෙන්නේ පළමුවේ ජීවන රස මිහිර විඳගමු. හිතත් මනගේ අපලොවේ අද පමණයි හමුවුනේ ඉතින් මොකද තව නැත වෙන්නේ. රසමියුරු මේ සන්දෑවේ ආදරේ කියයි මෙසේ. මහද නැමැති වන බඹරා ලං වී කනට ඔබේ ආදරේ කියයි මෙසේ. මහද නැමැති වන බඹරා ලං වී කනට ඔබේ ආදරේ කියයි මෙසේ. ලස්සන නම් නෑ පෙනෙන්නේ ඉස්සර සුවඳයි දැනෙන්නේ. ලස්සන නම් නෑ.
Hi, உங்களோட பேர் என்ன?
Hi. Luciha.
Dushika. Okay, நாங்கள் Royal gifts Jaffna. Okay, இன்னைக்கு உங்களோட பர்த்டே தானே?
Oh, sorry.
என்னாச்சு? இந்த பர்த்டே வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் ஆகிறதுக்காக மிக்கியோட சேர்த்து நாங்களும் வந்திருக்கிறோம். ஓகே, ஹாப்பியா?
Happy.
Mickey உங்களை விஷ் பண்ணுது.
வேலைக்கு மிஸ் பண்ண.
ஓகே, உங்களுக்காக நிறைய கிஃப்ட்ஸ் கொண்டு வந்திருக்கிறோம். சரியா? ஃபர்ஸ்ட் வந்து இதெல்லாம் யார் உங்களுக்காக அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
தெரியலையே.
தெரியலையா? ஓகே, உங்களுக்காக டெடி பியர் அதை வந்து மிக்கி தருது. சரியா?
அச்சோ.
ஓகே, இப்ப சொல்லுங்க பாப்போம், யாரா இருக்குமெண்டு.
தெரியல. எனக்கு க்ளூ தாங்க.
தெரியல. நான் எப்படி தர முடியும்? நீங்க தான் கெஸ் பண்ணணும். உங்களுக்காக யாராவது ஒருத்தர் ரொம்ப ஸ்பெஷலா செஞ்சிருக்கிறாங்க. கெஸ் பண்ண முடியலையா? ஓகே, மத்த
அஞ்சாவா இருக்கும்.
அப்படியா? சரி, மற்றவங்களை எங்களை திட்டுறதுக்குள்ள நாங்கள் டக்கு டக்குன்னு கிஃப்ட்ஸை கொடுக்குறோம். ஓகே, டக்கு டக்குன்னு ஓப்பன் பண்ணி பாருங்க. சாக்லேட்ஸ் பிடிக்குமா?
ரொம்ப.
ஓகே, எங்களுக்காக சாக்லேட்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்புறம் இன்னும் ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் ஒன்று இருக்கு, அதையும் ஓப்பன் பண்ணி பாருங்க.
என்ன இருக்கு அதுக்குள்ள? என்ன இருக்கு அதுக்கு?
பியூட்டி.
லிப்ஸ்டிக்ஸ்.
ஆ.
நிறைய ஷேட்ஸ் இருக்கு லிப்ஸ்டிக்ஸ்ல. ஓகே, பிடிக்குமா லிப்ஸ்டிக்ஸ்? அது பிடிக்காம யார் இருப்பாங்கன்னு. சரி, இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்கு, அதையும் ஓப்பன் பண்ணி பாருங்க. அதையும் ஓப்பன் பண்ணி பாருங்க. மிக்கி ஹெல்ப் பண்ணுங்க. மிக்கி
அஞ்சு விரல்களை கோத்து நாம 10 விரலானோம். மணக்கோலத்தில் பார்த்தா அந்த சின்ன பொண்ண காணோம். சில நாளில் நீ என் தாயே, சில நாளில் நீ என் நீ மடி மேல் சாயும் போது அந்த வானம் விரிக்கும் பாயே, எப்போதுமே என் கூட
அதை ஓப்பன் பண்ணி பாருங்க. ஓகே, டென்ஷன் ஆகாதீங்க.
இப்ப நீயோ போகும்போது செத்து பொழைச்சேன். நீதானே
என்னது அது? மைக்லேயே சொல்லுங்க.
மைக்கை கொடுங்க மிக்கி.
என்ன அது?
லைஃப் மேனிட்ட போட்டோ.
ஓகே, நல்லா இருக்குது அது.
ஓ, நல்லா இருக்கு.
இன்னும் ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் உண்டு. அது வந்து அவங்க வந்து தானே தன்னை கையால.
நான் கண்டுபிடிச்சேன்.
அப்படியா? இது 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 இல்ல, இது மட்டும் இல்ல, இன்னும் ஒரு சஸ்பெண்டான கிஃப்ட் ஒன்று இருக்கு. அது வந்து அவங்க தானே தன்னை கையால செஞ்சிருக்கிறாங்க. சரியா? அது அவங்களே உங்கள்கிட்ட கொடுப்பாங்க. ஓகே,
ஆ, ஓகே. அந்த வாங்க.
இல்லை இல்லை, அதே இல்லை.
அவ்வளோ.
இது தந்தது வேற ஆக கேளுங்க.
இது வந்து இதெல்லாம் வேற ஆக்கள்.
இல்ல, இதுல அபியன்
வெளிநாட்டார் இருக்கான்னு சொல்லுங்க. வெளிநாடு.
அபின்றது யாரு?
எங்களோட அண்ணா.
உங்களோட அண்ணா அங்க இருக்கிறவர்.
அவர் சேர்மன்ல.
சரியான பாசமா உங்களோட அண்ணா?
ஓ, பாஸ்.
நீங்கள்
நீங்க?
நானும் பாஸ்.
அதாலதான் அண்ணா உங்களுக்காக ஸ்பெஷலா இந்த கிஃப்ட்ஸ் எல்லாம் எடுத்து உங்களுக்காக மினக்கட்டு செஞ்சிருக்காரு.
அவர் மிஸ் பண்ண
ஓகே.
அண்ணா மிஸ் பண்றீங்களா இந்த டைம்ல?
ஓ.
ரொம்ப மிஸ் பண்றீங்களா?
ஓ, ரொம்ப.
சரி, ஓகே. உங்களோட அண்ணாக்காக ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? ஏதாவது ரெண்டு மூணு வார்த்தை அண்ணாக்காக, அண்ணாவை பற்றி, உங்களோட அண்ணா அப்படிப்பட்டவர் அப்படி
வேற thanks, வேற
என்ன
என்ன சொல்றது தெரியல.
சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லையா அண்ணா பற்றி? சொல்லுங்க. ரொம்ப அழகானவர், அன்பானவர், பண்பானவர்.
thanks ஆகும் சொல்லுங்க.
அப்படியா?
அவர் நின்று நான் இப்ப ஆடி இருப்பேன்.
அதை மிஸ் பண்றீங்க.
அதை
யா, அதுதான் அண்ணா இல்லாத இடத்துல அந்த மிக்கிய உங்களுக்காக கொண்டு வந்து விட்டுருக்காரு ஆட சொல்லி, எல்லாரும் என்டர்டெயின் பண்ண சொல்லி. சரியா?
அவர் வந்து கடல் கடந்து போனாலும் உங்களுடைய இருக்கிற பாசத்தை வந்து அவர் என்னைக்குமே மறக்கல. ஸோ அதால தான் இந்த நாளை வந்து ரொம்ப ஸ்பெஷல் ஆகிறதுக்காக இப்படி ஒரு மொமெண்ட்டை கிரியேட் பண்ணியிருக்கிறேன். ஓகேவா? அவர் உங்களை மறக்கல. இந்த காலத்துல யாரும் அப்படி இருக்க மாட்டாங்க என்ன? ஸோ ஓகே, அப்போ இதை மாதிரி நீங்கள் எப்பயுமே ஹாப்பியாக இருக்கணும். பட் இன்னும் ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்குது. அது வந்து அவங்க தங்களோட கையாலேயே செய்கிறது. அவங்கள கொடுக்கத்தான் கூப்பிடுறோம், ஆனால் வாராங்க இல்லை. அவங்க தானே தான் செஞ்சவங்களாம், அது உங்களுக்காக கொடுக்கணுன்றதுக்கு.
மேகி இந்த கார்டை
சரி, அவங்க வேற எதுக்கப்படுறாங்களோ தெரியல, அதை நான் உங்களுக்கு தாரேன்.
மேகி இந்த கார்டு மேகி
சரியா?
இடம் எடுத்து கொடு, அதை எடுத்து கொடு,
கஸ்மி வாங்கோ.
எடுத்து கொடு, எடுத்து கொடு, எடுத்து கொடு, எடுத்து கொடு.
அவங்க தான் மீனக்காட்டி செஞ்சாங்க.
ஓப்பன்
இதெல்லாம் விட்டது விட அண்ணா, இது வந்து உங்களோட ஓகேவா? அவங்களுக்கு என்ன பேர் பாக்கு?
நான் கஸ்மி.
ஓகே,
கார்டை இங்கே எடுங்க.
அன்பா தானே.
இதே மாதிரி எப்பயுமே எல்லாருமே ஹாப்பியா இருக்கணும். சரியா? Royal gifts சார்பாகவும் நாங்களும் சேர்ந்து உங்களுடைய அண்ணாவும் சேர்ந்து விஷ் பண்றோம். Once again wish happy birthday. Okay, எப்பயுமே ஹாப்பியா இருங்க.
Thank you.
Okay, thank you.
Thank you.
ஒரு வரமும் தாயே மகளாக பொறப்பேன்னு நீ சொல்லி போயேன். உன் கூடவே பொறக்கணும், உன் கூடவே பொறக்கணும், உனக்காக நான் இருக்கணும் எப்போதுமே. உன் கூடவே பொறக்கணும், உன் கூடவே பொறக்கணும், தாய் போல நான் காக்கணும் எப்போதுமே. அஞ்சு விரல்களை கோத்து நாம 10 விரலானோம். மணக்கோலத்தில் பார்த்தா அந்த சின்ன பொண்ண காணோம். சில நாளில் நீ என் தாயே, சில நாளில் நீ என் சேயே. நீ மடி மேல் சாயும் போது அந்த வானம் விரிக்கும் பாயே. எப்போதுமே என் கூட தான் என்று நினைச்சேன். இப்ப
What's in thy feelings? Oh, what's in thy feelings? Oh, what's in thy feelings? Feelings? Oh, what's in thy feelings? Oh, what's in thy feelings? Oh, what's in thy feelings? Feelings? Oh.
Mejia in the mix.
तेरे होठों से धुआंधार निकलती है जो बोली, जैसे जैसे बंदूक की गोली। मेरे तेवर में है तहजीब की रंगीन रंगोली, जैसे जैसे हो ईद में होली। मेरे होठों से धुआंधार निकलती है जो बोली, जैसे जैसे बंदूक की गोली। मेरे तेवर में है तहजीब की रंगीन रंगोली, जैसे जैसे हो ईद में होली। मेरी जीवन की दशा, थोड़ा रस्तों का नशा, थोड़ी मंजिल।
உங்கள் அன்புக்குரியவர்களுக்கான சிறந்த தருணங்களை இனிமையாக வெளிப்படுத்த பெஸ்ட் ஆப்ஷன் தான் royalties.lk. royalgifts.lk மூலம் நாட்டின் எப்பாகத்தில் இருந்தாலும் நீங்கள் உங்கள் அன்புக்குரியவர்களுக்கு Surprise Gift delivery செய்யலாம். பிறந்த நாள், ஆண்டு விழா, காதலர் தினம் அல்லது எந்த சிறப்பு நாளாக இருந்தாலும் நாங்கள் உங்கள் பரிசை நேரடியாக அவர்களிடம் கொண்டு செல்கிறோம். அழகான பூக்கள், கேக், டெடி, சாக்லேட் மற்றும் கஸ்டமைஸ் செய்யப்பட்ட பரிசுகள் அனைத்தும் ஒரே இடத்தில் கிடைக்கும். நம்பகமான சேவை, விரைவான டெலிவரி, மனதை தொடும் பரிசுகள், இதையெல்லாம் பெற இப்போதே royalgifts.lkக்கு விசிட் பண்ணி ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணுங்க.
உன் கூடவே பொறக்கணும், உன் கூடவே பொறக்கணும், உனக்காக நான் இருக்கணும் எப்போதுமே. உன் கூடவே பொறக்கணும்.